தமிழ் புத்தாண்டு 2025 மேஷ ராசி பலன். தமிழ் புத்தாண்டு தொடக்க தேதி ஏப்ரல் 14, 2025 விசுவாச வருடம். ராசி அதிபதி செவ்வாய். புத்தாண்டு அதிர்ஷ்ட கிரகம் குரு சனி. பொது பலன் 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி மற்றும் புதிய தொடக்கங்களின் ஆண்டு ஆகஸ்ட் இருக்கும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். சனி 11ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணவரவு, வருமானம் உயரும், புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். பணச்சிக்கல்கள் இருந்தால் 2025 தொடங்கிய பிறகு படிப்படியாக தீரும். முதலீடுகள் லாபம் தரும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு. தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் வளர்ச்சி காணும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரம் விரிவடையும். கூட்டுத் தொழில் செய்ய சிறந்த ஆண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், உறவுகள் வலுப்படும். புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு. குடும்பத்தினருடன் சிறந்த அனுபவங்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் திருமண முயற்சிகள் வெற்றியாக முடியும். வாழ்க்கை துணை ஏற்படும். குழந்தைகள் நல்வாழ்வு பெறுவர். அவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதுப்பிள்ளை வரம் கிடைக்க வாய்ப்பு. மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். கல்வியில் சிறப்பு பயன் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு வெற்றி பெற சிறந்த வாய்ப்புகள். முயற்சிகள் பலன் தரும். உயர்கல்விக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலாம். காதலர்களுக்கு உறவு மேலும் வலுப்படும். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஆதரவு கிடைக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியாக முடியும். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் பிரஹஸ்பதியே நம மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபிக்கலாம். கோடை காலங்களில் பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். தியானம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும்.